கள் விவகாரத்தில் தமிழக அரசு நிர்வாகத்தின் செயல்பாடுகள் நியாயமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தி 20 ஏப்ரல் 2025 ஞாயிறு அன்று தருமபுரியில் நடந்த கள் விடுதலை மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் 1. கள் ஒரு உணவுப் பொருள் மட்டுமே. பணியேறிகளாகிய நாங்கள் மதுபானம் அல்லது போதைப்பொருள் தொடர்பான எந்தவொரு பணியிலும் ஈடுபடுவதில்லை. எனவே தமிழ்நாடு மதுவிலக்குச் சட்டம் எங்களுக்கு பொருந்தாது எனவும் நாங்கள் அந்த சட்டத்தை புறக்கணிப்பதாக பிரகடன அறிவிப்பு செய்கிறோம். தீர்மானம் 2. தமிழக அரசு கள் பற்றிய வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். தீர்மானம் 3. தமிழகம் எங்கும் பணியேறிகள் மீது போலியாக விஷக்கள் விஷசாராய வழக்கு பதிவு செய்வதை கைவிட வேண்டும். தீர்மானம் 4. மக்கள் நலன் கருதி கள் விற்பனையில் லஞ்சத்தையும் லஞ்சம் காரணமாக ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடுகட்ட சிலர் கலப்படம் செய்வதை தமிழக அரசு தடுக்க வேண்டும். தீர்மானம் 5. கள்ளை மதுவிலக்கு சட்டத்தில் இருந்து நீக்கி தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும்.